எல்லாம் வல்லவன் நீ, எங்கும் உள்ளவன் நீ, தாயும் மானவன் நீ, தந்தையும் நீ. எல்லாம் வல்லவன் நீ, எங்கும் உள்ளவன் நீ, தாயும் மானவன் நீ, தந்தையும் நீ.
குருவாழ்க குருவே துணை. அன்புள்ளம் கொண்ட இறையன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் குரு அமிர்தம் சேனலின் அன்பு வணக்கங்கள். துன்பத்தில் வடித்தெடுக்கப்பட்ட சாறுதான் அனுபவம். நேரத்தை இறைவனை நினைக்க பயன்படுத்துங்கள், அது உங்களை உயர்த்தும். ஒரு நிமிடத்தை நாம் லட்சியம் செய்யாவிட்டால் ஒரு நாள் பொழுது நம்மை அலட்சியம் செய்துவிடும் என்பதை மறவாதீர்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதே எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதனால நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைச்சிரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம கூட காங்கேயத்திலிருந்து திருமதி மைதிலி தேவின்ற அன்பர் பேச போறாங்க. அவங்கள பத்தி சொல்லணும்னா அவங்க வந்து ஒரு அட்வொகேட், சிறந்த அன்பர், செய்யக்கூடிய தொழிலில் நேர்மையானவர், மொத்தத்துல சொல்லணும்னா உயர்ந்த பண்பாளர். வாங்க அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்போம்.
அனைவருக்கும் எனது அன்பு நிறைந்த அருள்நெறி வணக்கம். அன்பு அளிக்கும் நீதி அடிபணிதல், சட்டம் அளிக்கும் நீதி தண்டனை. ஞானம் என்பதே அன்புமயமானது. தாய் மேல் அன்பு வைத்து, தந்தை மேல் அன்பு காட்டி, குருவின் மேல் அன்பை பெருக்கி இறைவனிடம் பேரன்பால் இணைவதே ஞானம். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகளை பொறுமையுடன் எடுத்துக்கொண்டு இறைவனை நினைப்பதே ஞானம். வாழ்க்கையின் எதிர்ப்புத்தன்மையை நீக்குவது சகிப்புத்தன்மை என்ற எண்ணம். இதுவே ஞான விதைகள் முளைப்பதற்கு பாய்ச்சும் தண்ணீராகும். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் வளர இறைவன் பல சோதனைகள் வைப்பார். அதை சூசகமாக அறிந்து உணர்ந்து யாருக்கும் தீங்கு செய்து விடாது தன்னை உணர்ந்து திருந்திவிட வேண்டும். நாம் செய்யும் நல்லவைகளும் கெட்டவைகளும் அறிவு, மனம் இரண்டையும் சார்ந்ததாகும். அறிவு நல்லவை பக்கமாகவும் மனம் கெட்டவை பக்கமாகவும் செல்லும். நமது மனதை இறைவனிடம் திருப்பும் போது மனம் பரிசுத்தமாகும். தனி மனிதனின் பெருமைக்கும் சிறுமைக்கும் அவன் செய்யும் செயல்களே அவனை மதிப்பிடும் எடைக்கல் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். இதனால் இப்பிறவியில் நல்லன செய்ய இறைவனை இறைஞ்சுவோம். அந்த இறைவன் பூமியில் நம்மோடு இருக்கிறார் என்பதை நம்பி உணர்ந்து வணங்குவோம். பாவமும் புண்ணியமும் நம்மில் இருக்கிறது. கஷ்டமும் சுகமும் மாறி மாறி வருகிறது.
சில நேரங்களில் கேட்பது கிடைக்கும், சில நேரங்களில் கேட்காததும் கிடைக்கும், சில நேரங்களில் எதுவுமே கிடைக்காது. மூன்று நிலையிலும் இறைவன் மேல் நம்பிக்கை ஆழமாக அழுத்தமாக இருந்தால் இறைவன் நம்மை காப்பாற்றுவார். ஒரு மனிதனின் துன்பமும் இன்பமும் முந்தைய பிறவியின் தொடர்ச்சிதான் என்று முந்தைய சத்குரு பகவான் கிருஷ்ணர் கீதையில் கூறியிருக்கிறார். பொதுவா வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நமக்காக பிரார்த்தனை செய்யறதை விட மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போது நம்மோட வாழ்க்கை சிறப்பாக உயர்வடையும். இதுக்கு ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ஒரு பெரிய சிவாலயம் இருந்தது. அந்த ஊர்ல ஒரு இளைஞன் இருந்தான். அந்த சிவாலயத்திற்கு அவன் வழக்கமா வந்து சாமி கும்பிட்டு போவான். அப்படி ஒரு நாள் வந்து சாமி கும்பிடும்போது உள்ளுக்குள்ளேயே மனமுருகி வென்றான். இறைவா, என்னோட இந்த வறுமையும் ஏழ்மை நிலையும் போகாதா, எனக்கு நல்ல நிலையே வராதா அப்படின்னு. அந்த நேரம் பார்த்து கோயிலுக்கு வந்த மக்கள் பேசிக்கிட்டு போறாங்க, புத்தர் பெருமானை பார்த்தால் கஷ்டம் தீரும் அப்படின்னு. இது அந்த இளைஞனோட காதுலையும் விழுது. உடனே இளைஞன் அந்த நிமிஷமே முடிவு பண்றான், புத்தர் பெருமானை பாக்குறது அப்படின்னு முடிவு பண்ணி பயணம் செய்ய ஆரம்பிச்சிடறான். பயணத்தை தொடர்ந்து போயிட்டு இருக்கான். இரவு நேரம் ஆயிருச்சு. சரி தங்கிட்டு போலாம் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற ஒரு வீட்டு கதவை போய் தட்டுறான். அது ஒரு பெரிய செல்வந்தரோட வீடு. அந்த செல்வந்தர் கதவை திறந்து என்னப்பா அப்படின்னு கேக்குறார். ஐயா, நான் அந்த மாதிரி புத்த பெருமான பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். அங்க போனா கஷ்டம் எல்லாம் தீரும் அப்படின்னு கேள்விப்பட்டு போயிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இரவு மட்டும் உங்க வீட்டுல தங்க இடம் கொடுக்க முடியுமான்னு கேக்குறான். அந்த செல்வந்தரும் பரவாயில்ல, தாராளமா தங்கிக்கோ அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அந்த இளைஞன் கிட்ட கேக்குறாரு, தம்பி எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு. என்னங்கய்யா சொல்லுங்கன்னு கேக்கும்போது, எனக்கு திருமண வயதில் ஒரு மக இருக்கிறா, அவ பேச முடியாத நிலைமையில இருக்கா, எப்ப அவளுக்கு பேச்சு வரணும் கேட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. இளைஞனும் கண்டிப்பா செய்யறங்க அப்படின்ட்டு அங்கேயே தங்கிட்டு காலையில அங்கிருந்து கிளம்பி தன்னோட பயணத்தை தொடர்றார். கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு மலை பிரதேசம் வருது. இதை எப்படி கடக்கிறது அப்படின்னு உள்ளத்திலேயே இறைவன் கிட்ட மானசீகமா பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கான். அப்ப பக்கத்துல என்ன தம்பி அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. திரும்பி பார்த்தா ஒரு பெரியவர் நிக்கிறார். இளைஞன் அந்த பெரியவரை பார்த்துட்டு, ஐயா நான் இந்த மாதிரி புத்தர் பெருமானை பாக்குறதுக்காக போயிட்டு இருக்கிறேன், இந்த மலை பிரதேசத்தை கடக்கணும் அப்படின்னு சொல்றான். அந்த பெரியவர் இளைஞனை பார்த்து, அதுக்கு என்ன, என்கிட்ட ஒரு மந்திரக்கோள் இருக்கு, நான் உதவி செய்யறேன் அப்படின்ட்டு இளைஞனும் அந்த பெரியவரும் மந்திரக்கோள் மூலமா மலையை கடந்து அந்த பக்கம் போயிடுறாங்க.
போனதுக்கு அப்புறம் அந்த பெரியவர் வந்து இளைஞன் கிட்ட கேக்குறார், தம்பி எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு. என்னங்க ஐயா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறான். மாதிரி இந்த இடத்துல நான் ஒரு ஐநூறு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு எப்போ முக்தி கிடைக்கும் அப்படின்னு புத்தர் பெருமான் கிட்ட கேட்டு வரையாப்பா அப்படிங்கிறார். சரிங்க ஐயா கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞன் அங்கிருந்து தன்னோட பயணத்தை மீண்டும் தொடர்றார். கொஞ்ச தூரம் போன உடனே ஒரு பெரிய ஆறு வருது. இந்த ஆத்தை எப்படி கடக்கிறது? மீண்டும் தன்னோட உள்ளத்துல இறைவன் கிட்ட மானசீகமா பிரார்த்தனை செய்யறார். அப்ப அந்த ஆற்றிலிருந்து ஒரு ஆமை வெளியில வருது. என்ன வேணும் அப்படின்னு கேக்குது. ஆமை பேசுறத ஆச்சரியத்தோட பாத்துட்டு இளைஞன் சொல்றான் ஆமை கிட்ட, நான் அந்த மாதிரி புத்தர் பெருமான பார்க்க போயிட்டு இருக்கேன், இந்த ஆத்த கடக்கணும், மறுக்கரைக்கு போகணும் அப்படின்னு. அதற்கு என்ன, என்னோட முதுகுல ஏறிக்கோ, நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்ட்டு ஆமையோட சேர்ந்து அந்த இளைஞனும் மறுக்கரைக்கு வந்துடுறாங்க. அப்ப அந்த ஆமை இளைஞன் கிட்ட சொல்லுது, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமான்னு. என்னன்னு இளைஞன் கேக்குறான். இந்த மாதிரி எனக்கு ரொம்ப நாளா பறக்கணும்னு ஆசை, எனக்கு பறக்கிற சக்தி எப்ப கிடைக்கும்னு புத்தர் பெருமான் கிட்ட கேட்டுட்டு வர முடியுமான்னு கேக்குது. இளைஞனும் சரி கண்டிப்பா செய்யறேன் அப்படின்ட்டு அங்கிருந்து புத்தர் பெருமான் இருக்கும் இடத்த வந்து அடைஞ்சிடறார். அந்த ரம்யமான சூழ்நிலையில அப்படியே புத்தர் பெருமானுடைய பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறான். புத்தர் பெருமான் இளைஞனை பார்த்து சொல்றார், மூன்று கேள்விகள் என்னிடம் கேட்கலாம், அதுக்கு மட்டும் நான் விடை சொல்வேன் அப்படின்னு. இளைஞன் யோசிக்கிறான், ஏற்கனவே மூன்று பேருக்கான கேள்வி நம்ம கிட்ட இருக்கு, நம்மளோட சேர்த்து நாலு கேள்வியாச்சு, என்ன பண்றது அப்படின்னு. கடைசியில சரி நம்ம வாழ்க்கைய பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த மூன்று பேருக்கான கேள்வியையும் புத்தர் பெருமான் கிட்ட கேட்டுட்டு அதற்கான விடைகளையும் வாங்கிக்கிறான். மீண்டும் புத்தரிடம் ஆசீர்வாதம் பெற்று பழையபடி அந்த ஆத்தங்கரைக்கு வந்துட்டான். ஆமையங்க ஆவலோடு காத்திருக்குது. இந்த இளைஞனை பார்த்து புத்தர் என்ன சொன்னார் அப்படின்னு கேக்குது. அதுக்கு இளைஞன், நீ உன் மீது இருக்கிற இந்த ஓட்டை விட்டுட்டா உனக்கு பறக்கிற சக்தி வந்துரும் அப்படின்னு புத்தர் பெருமான் சொன்னார் அப்படின்னு சொல்றான். இதை கேட்ட ஆமை அப்படியா அப்படின்ட்டு அவனை மறுக்கரைக்கு கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஓட்டை கலட்டி இளைஞன் கையில கொடுத்துட்டு பறக்கும் சக்தியோட பறந்து போயிருச்சு. கொஞ்ச தூரம் இளைஞன் நடந்து வரான். அந்த ஓட்டை திருப்பி பாக்குறான். அதுல ஒரே முத்துக்களும் பவளமுமா இருக்கு. உடனே உள்ளத்துல இறைவன் கிட்ட மானசீகமா நன்றி சொல்றான். அப்படியே நடந்து வந்துகிட்டே இருக்கும் பொழுது அந்த பெரியவர் இருக்கிற மலை பிரதேசத்துக்கு வந்துடுறான். அந்த பெரியவர் கிட்ட போறான். பெரியவர் கேட்கிறார், தம்பி புத்தர் பெருமான பாத்தீங்களா, என்ன சொன்னார் அப்படின்னு. அதற்கு இளைஞன், ஐயா நீங்க உங்ககிட்ட இருக்கிற இந்த மந்திர கோலை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு முக்தி கிடைக்கும்னு புத்தர் பெருமான் சொன்னார் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட பெரியவர் அப்படியா அப்படின்ட்டு அந்த மந்திரக்கோலை இளைஞன் கிட்ட கொடுத்துட்டு முக்தி அடைஞ்சிடறார். இப்ப தனது பயணத்தை தொடர்ந்த இளைஞன் செல்வந்தர் வீட்டுக்கு வந்துடுறான். செல்வந்தரும் அவரோட மனைவியும் இளைஞனை வரவேற்று உட்கார வைக்கிறாங்க. செல்வந்தர் கேட்கிறார், என்னப்பா புத்தர் பெருமான் என்ன சொன்னார் அப்படின்னு. அதற்கு இளைஞன், ஐயா, உங்களோட மகள் அவளோட மனதிற்கு பிடித்தவரை பார்க்கும்போது பேச்சு வரும்னு புத்தர் பெருமான் சொன்னார் அப்படின்னு சொல்றான். அந்த நேரம் பார்த்து மாடியிலிருந்து அந்த செல்வந்தரோட மக இறங்கி வர்றா. வந்து தன்னோட அப்பாவை பார்த்து, அப்பா யாருப்பா இவர் அப்படின்னு கேக்குறா. இத பார்த்த செல்வந்தர் ஆனந்தம் அடைந்து தன்னோட மகளுக்கு மனதிற்கு பிடித்தவர் இந்த இளைஞன் தான் அப்படின்னு உணர்ந்து அந்த இளைஞனுக்கே திருமணமும் செய்து வச்சிடறார். இளைஞன் வளமான செல்வம், அழகான மனைவி என அமைய பெற்று புத்தரை தனது ஆன்மீக குருவாக ஏற்று சிறந்த ஆன்மீக வாழ்க்கையை நடத்தி தானும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர்வு பெற வைக்கிறான். இந்த கதையிலிருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, மற்றவங்களோட உயர்வுக்காக நாம பிரார்த்தனை செய்யும் பொழுது நம் வாழ்வு உயரும். இதுக்கு ஒரு அழகான பொன்மொழி சொல்றேன் கேளுங்க. பிறர் உயர்விற்கு இறை நினைப்போடு நாம் பாடுபட்டால் நம் உயர்விற்கு இறைவன் கை கொடுப்பார். எனவே நாமும் நம்மோட வாழ்க்கையில நமக்காக மட்டுமில்லாம மற்றவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்து சிறப்பான வாழ்க்கை வாழ்வோம் என்று கூறி எனது அன்புரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோரும் கதை கேட்டிருப்பீங்க. எல்லோருக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் தந்தை இறைவன். எப்படி பார்த்தாலும் இறைவனை நாம நேசிக்கணும், நினைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் நம்ம முழிச்சிருக்கோம். அந்த பதினெட்டு மணி நேரத்தில் எவ்வளவு நேரம் இறைவனை நினைக்கிறோன்னு ஒரு கேள்வி இருக்குங்க. மும்மலங்கள்னு சொல்கிறாங்க. ஆசை, கோபம், பயம். இந்த மும்மலங்கள் வந்து நம்ம நேரத்தை வீணடிச்சிரும். அதனால் நம்ம வந்து இறைவனை நினைக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம், உயர்வு பெறுவோம். நம்ம எல்லோருமே இறைவன்கிட்ட வேண்டி இறைவனை நினைத்து வாழ்வில் வெற்றி பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.